வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைகிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் நாலு கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். யாருக்குமே எந்த தலைப்புமே இல்லை, பேசவே வாய்ப்பு இல்லைனாலும் பேசுறதுக்காகவே படைக்கப்பட்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். ஆமாம், சிம்மராசிக்காரங்களோட கொள்கை, சிம்மராசிக்காரவங்க இவங்களை எல்லாம் பேசியே பல பேர் வயிறு பொழப்பு நடத்துவான், பெரிய ஆள் ஆகுவான். சிம்மம் மட்டும் இல்லைன்னா பல பேருக்கு முன்னேற்றம் கிடையாது. சிம்மத்தை எப்படியாவது குறை சொல்லணும். எல்லா மிரு ஏன்னா காட்டுக்கு ராஜா, காட்டுக்கு ராஜாவை வந்து யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணலாம்? குறை சொன்னால் நமக்கு ஒரு சந்தோஷம் தானே, அவ்வளவுதான் நம்மளால் சொல்ல முடியும். எப்படி தான் ஏன் சிம்மராசிக்கு மட்டும் அடுத்தடுத்த லாபமாக ஆண்டவன் கொடுக்குறான்? பல பேருக்கு புரியாது. அதுமாரி பல கஷ்டம் வரும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நலிவு நிலைகளை சிம்மராசி தான் தொடுது. ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. நான் இவ்வளோ கடன் பட்டிருக்கிறேன், இவ்வளோ இழந்திருக்கிறேன், இவ்வளோ என்னை ஏமாற்றிருக்கிறானோ, ஒன்றையும் காட்டிக்க மாட்டாங்க. அதுதான் சிம்மராசி. அப்படிப்பட்ட சிம்மராசிக்கு நாலு பெயர்ச்சி, குரு, சனி, ராகு, கேது போட்டி போட்டு வராங்க. ஒன்னே நல்லா தெரிஞ்சுக்க, எந்த பயிற்சியானாலும் சரி சிம்மத்துக்கு நிகர் சிம்மம் தான். எல்லாரும் அவங்களுக்கு கீழே தான். ஏன்னா சூரியன் தானே அங்கே, அந்த இடத்துல சூரியன் மட்டும்தான். சூரியன் தான் ஆளினால் அழகு ராஜா சிம்ம ராசிக்காரவங்க. நீங்கள் அதனால் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை எல்லாம் வீழ்த்துவதற்கு இனி ஒரு பிறவியில பிறந்து வரணும். உங்கள் மரணம் வரை நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் வில்லன், நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் குணச்சித்திர நடிகர். உங்களையெல்லாம் எதுக்க முடியாது. பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருக்கலாம். கமெண்ட் செக்ஷனில் உள்ள கமெண்ட் செக்ஷனுக்கு தான் அதிபதி. எதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்படிப்பட்ட சிம்மத்திற்கு குரு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறார். ஒரு நல்ல குருவை தேர்ந்தெடுங்க. ஒரு குரு சொல்கிறத கேளுங்க. காலம்தான் உங்களுக்கு குரு. இந்த காலம் என்னமோ ஒன்று சொல்லுது. இந்த காலம் உங்களை கைவிடாது, உங்களை வழிநடத்தும்.
ஒவ்வொரு விடியலும் உங்கள் பேர் சொல்லும். ஒவ்வொரு விடியலும் உங்கள் பேர் சொல்லும். உங்களை யாரும் கீழே இறக்க முடியாது. சிம்மம் உயர்ந்த ஸ்தானம். ஒன்னே ஒன்று தான், சிம்மத்துடைய பலம் தன்னை பற்றி பெருமையாக நினைக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, சிம்மம் தன்னை பற்றி பெருமையாக நினைக்கக்கூடாது. என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு விழுந்துரும். செம் சிம்மத்துடைய பலகீனம், பலம் பெருமையாக நினைக்கக்கூடாது, அதான் பலம். நான் என்னை தாண்டி தாண்டா நீங்களாம் வரணும் அப்படி நினச்சிடக்கூடாது. நான் ராஜா, எனக்கு ராஜாங்கிற பதவி கொடுத்துருக்க ஆண்டவன், அதை நான் என்னைக்கு சிறப்பாக செய்வேன், அதுதான் உங்களுடைய பலம். பலகீனம், சிம்மராசிக்காரர்கள் யாருக்கிட்டையும் இறங்கி போகாதீங்க. என்ன சூழ்நிலை வந்தாலும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பலகீனத்தை வெளியிலையும் சொல்லாதீங்க, உங்களோட நட்டத்தை வெளியில சொல்லாதீங்க. எவனும் உங்களுக்கு வந்து பாவம் பரிதாபப்பட மாட்டான், சிரிப்பான். இதை தான் குரு சொல்றார். குரு இப்போ பதினொன்றுக்கு வந்திருக்கார், உனக்கு நான் லாபம் கொடுக்க வந்திருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன். யாரு? குருங்கிறது காலம். இந்த காலம் சொல்லுது, நான் உன்னை பார்த்துக்கிறேன், அழகாக அழைச்சிட்டு போகிறேன், நீ don't worry. யாருக்கிட்டையும் போய் கையேந்தாத, யாருக்கிட்டையும் போய் உன்னோட வருத்தங்களை சொல்லாத, வேஸ்ட், நான் பார்த்துக்கிறேங்கிறார். அப்போ நீங்கள் என்னெல்லாம் புண்ணியம் பண்ணி வச்சிங்களோ அதெல்லாம் இப்போ பேசும். சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கார். வாக்கியப்படி ஏழு, திருக்கணிதப்படி அஷ்டமம் எட்டு. ஆக மொத்தம் சனியோடைய ஒரே வேலை என்னன்னா சுற்றி விடுறது தான். நமக்கு ஒரு இந்த சனி என்ன பண்ணாருன்னா சிம்மராசிக்கு இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அப்பா ஒரு வழியா இந்த பிரச்சனையை நான் முடிச்சிட்டேன் சார், இந்த பிரச்சனையை முடிச்சிட்டேன், இன்னைக்கு நிம்மதியாக நான் வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன்னு போய் படுத்தீங்கன்னா ட்ரிங் ட்ரிங் ஃபோன் வரும். ஹலோ, என்னது? ஆ ஆ ஓகே ஓகே ஓகே, வரேன் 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 வரேன், அவ்வளோதான். அடுத்தது இதுதான் சனி பண்ணுவார். ஒரு நாள் நிம்மதியாக வைக்க விட மாட்டேன். ஏதாவது ஒன்று நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம பக்கத்தில் உள்ளது ஏதாவது ஏழரை கூட்டுரும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு என்னன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்? சனி என்ன சொல்கிறாரு? உன்னை நான் டெவலப் பண்ணுறேன், உன்னை வளர்ச்சிக்கு உள்ள ஆளாக்குறேன், எல்லார பற்றியும் தெரிஞ்சிக்க போகிறேன், நீ தெரிஞ்சிக்கிற நேரம் இது, நீ உறங்கலாமா? உறங்கக்கூடாது. அப்போ சிம்மராசிக்காரர்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். இதுதான் சனி சொல்கிறார், நான் சொல்லலை.
நீ நல்ல புள்ளப்பா, ஆனால் உன்னை சுற்றி உள்ளவங்களாம் நல்லவங்க இல்லை. உனக்கு ஆப்பு வைக்கிறதுக்குன்னே தயாராக இருப்பான். அவன் உன்னை பாராட்டணும்னு நினச்சி செஞ்சால் கூட அது ஆப்பாக போய் உட்காந்துரும். கவனமாக இரு ராஜா. அது பொம்பளை பிள்ளையே ரொம்ப கவனமாக இருங்க. சிம்மராசி பொம்பளை பிள்ளையே ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை வந்து ஒரு இடத்துலேருந்து க்ளோஸ் பண்ணவே எல்லாரும் நினைப்பாங்க. ஒரு இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. வா உங்களை பற்றி கமெண்ட் பேசாமல் இருக்க மாட்டாங்க. அவன் என்ன அவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னுவாங்க. சிம்மராசிக்கார பிள்ளைய வெளியிலேயே தெரியக்கூடாது. என்ன வேலை பார்த்தாலும் சரி அழகாக பார்த்தமா போனாமான்னு இருக்கணும். லூஸ் டாக் பேசவே கூடாது. சிம்மராசிக்கு பேச்சுக்கும் கம்மி. இந்த படத்தெல்லாம் நடிகர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிம்மராசியாக இருந்தீங்கன்னா கட் அப்படின்னா நிப்பாட்டிடணும், அதுக்கு பேர் பேச்சே இருக்கக்கூடாது. ஷார்ட்னு சொன்னால் தான் உடனே பேச்ச ஆரம்பிக்கும். அந்த ஸ்பீச் மட்டும் தான் முடிஞ்சிட்டு வெளியே போயிடணும். அது பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியமாக சொல்கிறேன். பிள்ளைகளாக ரொம்ப கவனமாக இருக்கணும். பசங்களுக்கு அதான், நீ ஏதாவது ஒரு உண்மையை பேசுவ, அது இப்படி பண்ணால் நல்லா இருக்குங்க, ஒன்றும் இல்லை. சாதாரணமாக பேசிகிட்டு இருக்கும்போது ஆண்டவன் உன்னையெல்லாம் ஒரு நாள் பாரு அப்படின்னு முடிஞ்சு போச்சு. உன்னைய பார்த்துருவாங்க எல்லா பேரும் சேர்ந்து. நீ சாதாரணமாக சொல்லியிருப்ப, கெட்டவனையெல்லாம் ஒரு நாள் ஆண்டவன் அழிப்பான் அப்படின்னு ஏதோ ஒரு வரலாறு ஒரு ஒரு டயலாக் பேசியிருக்கோன்னு வச்சுப்போமே, கரெக்டாக எவனுக்கு அது கா படக்கூடாதுன்னு நினைப்போமோ அவனுக்கு பட்டுரும் அந்த அந்த தகவல். அவன் கரெக்டாக அவன் நோட் பண்ணுவான், இந்த ஆளுங்க கெட்டவனெல்லாம் ஒரு நாள் இப்போ என்னைய தாங்க அவன் சொல்கிறான், அவன் நீங்கள் அவனை சொல்லியிருக்கவே மாட்டீங்க. ஆனால் அவன் நினச்சிப்பான், இந்த எதிரியை தானாகவே உருவாக்குறவர்கள் சிம்மராசிக்காரவங்க. அவன் ஏன்னா சிம்மராசியை கட்ட பொறாம தான் பளிச்சுன்னு இருப்போம் சார். சிம்மராசினாலே பளிச்சுன்னு இருப்பாங்க. இந்த பளிச்சுன்னு இருக்கிறது பல பேருக்கு பிடிக்காது. இதுதான் சனி என்ன பண்ணுறாரு, அமைதியாக இரு ராஜா, வேண்டாம், நான் உனக்கு வந்து பிரச்சனையை கொடுப்பேன். நான் அந்த பிரச்சனையை கொடுக்கறத விட பிரச்சனையை நிப்பாட்டுறதுக்கு தான் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். ஆனால் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், நான் பார்த்துக்கிறேன், நீ செவனேன்னு இருங்கிறார். நீங்கள் டாக்கிங்கில் கம்மியாக பண்ணுங்க. அடுத்தது ராகு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். கல்யாண வாழ்க்கையில் உள்ளவர்கள் கணவன் மனைவி, மனைவி கணவன், ஓனர்ஷிப்பு, லீடர்ஷிப்பு, இதில் உள்ளவங்கெல்லாம் உங்களுடைய க என்ன சொல்லுவாங்க எதிராளிகள், அவங்களுடைய நண்பர்கள், தெரிந்தவர்கள். இந்த அதாவது கணவன் மனைவி எப்படி உறவோ அதே தான் எல்லா உறவுகளுமே. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கான் அப்படின்னா எதிராளி வந்து ரொம்ப நெருக்கமானவன், நமக்குள்ள அன்னோன்யமானவர்கள் இப்படி வச்சுப்போமே. இந்த அன்னோன்யமானவர்கள்ட்டெல்லாம் கவனமாக இருக்கும். ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டு அதில் ஒரு சிக்கல் வரும். எல்லாத்துக்கும் இப்போதைக்கு ராகு சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை, உனக்குள்ள கோபத்தை வெளியில் காட்டாத. சிவமந்திரம் நிறைய சொல்லுங்க, துர்க்கையுடைய மந்திரம் நிறைய சொல்லுங்க. ஆமாம், இந்த துஷ்டமான யாகங்களெல்லாம் கலந்துக்காதீங்க, குரோதங்களை வளர்த்துக்காதீங்க. சாந்தம் சாந்தம், சாந்தத்தை விட ஒரு மந்திரம் கிடையாது.
சாந்தத்தை விட மந்திரமே கிடையாது. துஷ்டமான விஷயத்துக்கு போகாத, இதான் ராகு சொல்றார். நான் பார்த்துக்கிறேன், நீ துஷ்டமான விஷயத்துக்கு போகாத. அகங்காரம் வந்துடும், அகங்காரத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு உண்டுங்கிறான். அப்படின்னா ஈகோ, கணவன் மனைவி வாழ்க்கையில் ஈகோ வரக்கூடாது, லீடர்ஷிப்பில் ஈகோ வரக்கூடாது. ஈகோ வந்தால் தட்டி காய போட்டுரும் சிம்மத்தை, ஞாபகம் வச்சுங்க. அப்புறமா ஆனாலும் ஆச்சு ஆனால் வச்சு அண்ணன் தம்பினாலும் ஒன்றும் ஆகாது, எல்லாம் போயிடும். ரைட்டு தானே நான் பேசுறது? ஈகோ வராமல் பார்த்து. இதுதான் ராகு சொல்றார், நான் சொல்லலப்பா. கேது பகவான் ஜென்மத்தில் வரார். ஜென்மத்தில் கேது பகவான் வரார். ரெண்டே ரெண்டு விஷயம். நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற நமக்கு திடீர்னு புத்திசாலித்தனம் குறைஞ்சிரும். ஏங்க, நம்ம தான் புத்திசாலியாச்சே, நம்ம எப்படி புத்திசாலித்தனம் நமக்கு குறையும்? இது கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம ரொம்ப புத்திசாலி, நமக்கு புத்திசாலித்தனம் குறையுங்கிறார் இந்த ஆளுன்னா அப்படி கிடையாது. இன்னொருத்தவன் வேற ஒன்று நினப்பான், அதை பேசணும் இப்போ நம்ம, இல்லைன்னா பேசாமல் இருக்கும். இந்த உலகமே என்ன தெரியுமா, இன்னொருத்தவங்க நினைக்கிறத பேச சொல்லுது, அப்போ நம்மளை நல்லவங்களாக காட்டுது. அவங்க நினைக்கிறத நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் போய் பாருங்களேன், ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க குரூப்லாம் ஒன்று வச்சிங்க, அதில் யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நீங்கள் நாங்கள் வா நீ இதை போட்டால் நீங்கள் உடனே எல்லோரும் வாழ்த்து போடுங்க அப்படின்வாங்க, இது மாதிரி தலைப்பு கொடுங்க அப்படின்வாங்க. ஐயோ, அவன் அவன் மனசில் உள்ளதை சொல்லணுமையா, இதுக்கு எதுக்கே வாட்ஸ்அப் குரூப்பு? இந்த உலகம் கட்டளை பிறப்பித்து கொண்டிருக்கிறது, உண்டா இல்லையா யோசிங்க. இப்போ சாதாரணமாக சிம்மத்துக்கு கட்டளை போட்டாலே பிடிக்காது. சிம்ம சுதந்திரமாக இருக்கணும். அது சின்ன வயசுலேருந்து சிம்ம ராசிக்காரவங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ராஜா மாதிரி வாழ்கிறவங்க, அவங்கள யாரும் கேட்கக்கூடாது, தனிக்காட்டு ராஜா. அப்படி இருக்கிறவங்கள போய் இப்போ கட்டளையெல்லாம் போட்டோம்னா சரி வராது, ரொம்ப கஷ்டம். அப்போ நம்ம புத்திசாலித்தனம் குறையிற மாதிரி வெளியில் நம்மளை வந்து ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் இந்த நேரத்தில்? கேது என்ன சொல்கிறாரு, நீ எதையும் வெளியில் காட்டிக்காத, உன் மனசில் உள்ளதை வெளியில் முகத்தை காட்டிடாத, அவ்வளவுதான். இந்த நாலு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க, எல்லா நாளும் எல்லா கிரகமும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க.
இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி மன பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருவிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் மன கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.